Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய தக்காளி சாம்பார். இதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துண்டுகள் போட்டுக்கணும். 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக கொத்தமல்லி, உப்பு சேர்த்துக்கணும். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும். இதை தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். இதில் கடுகு, உளுந்து, சீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கணும். கடுகு பொரிஞ்ச பிறகு இதில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இதில் 5 தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும், அதனால் இதை 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதை ஸ்மாஷர் வச்சு நல்லா இதை மசிச்சுக்கணும். இப்போது இதில் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு இதில் கலந்துக்கணும். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு இதை நல்லா கொதிக்க விடணும். 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய தக்காளி சாம்பார் தயாராகிடுச்சு. இது ரைஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இட்லி தோசைக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.